ஆந்திர மாநிலம் அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள கல்யாணதுர்கம் கலால்துறை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் ஹசீனா பானு அதே காவல் நிலையத்தில் பணியாற்றும் அலுவலக உதவியாளர் ஒருவர் ஹசீனா பானுவின் பெயரை பயன்படுத்தி லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது இதனால் ஆத்திரமடைந்த ஆய்வாளர் ஹசீனா பானு காவல் நிலையத்திற்குள்ளேயே பலர் முன்னிலையில் உதவியாளரை செருப்பால் அடித்த வீடியோ காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது मत करो ना नाम मेरे से पत्र लिखो डोंट लिख पीना वो मैं कुछ नहीं कर रहा हूं डांको पैसा ना पत्र लिखो डोंट लिख पीना वो मैं कुछ नहीं कर रहा हूं डांको पैसा ना पत्र लिखो डोंट लिख पीना वो मैं कुछ नहीं कर रहा हूं डांको पैसा ना पत्र लिखो डोंट लिख पीना वो मैं कुछ नहीं कर रहा हूं डांको पैसा ना पत्र लिखो और वाला तो नहीं करता मत करो ना नाम मेरे से पत्र लिखो डोंट लिख पीना वो मैं कुछ नहीं कर रहा हूं உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்